இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்குற எல்லா பிரச்சனைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே காரணம் நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த அந்த கார்ல் மார்க்ஸ் அப்படின்ற அந்த நபர். அதுக்கப்புறம் இங்க இருக்கு இந்த புத்தகம். இந்த ரெண்டு தான் உலகம் இன்னைக்கு இப்படி கேடுகெட்டு போறதுக்கான அடிப்படை காரணமே இந்த ரெண்டு விஷயங்கள் தான். அந்த நபரும் அவர் எழுதின இந்த புத்தகமும். எல்லா தீமைக்கும் வேர் அப்படின்ற மாதிரி பொதுமைப்படுத்தி எப்படி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா ஒரு விஷயத்தை நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்க வரலாறை ஒழுங்கா படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கம்யூனிசம் அப்படின்ற இந்த ஒரு கொள்கை ஒரு எக்கனாமிக் சார்ந்து வெளியே பார்க்கறதுக்கு, மேலோட்டமா பார்க்கறதுக்கு ஒரு நோபல் காஸ், ஏழைகள் மேலே வரணும், அவங்கள யாரும் ஒடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல நோக்கத்துல வந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மை அது கிடையாது. இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயத்தை நீங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுவீங்க, எல்லா தீமைக்கும் இது மட்டும் தான் வேர். அப்போ ஒரு விஷயத்தை தீமை அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னால கம்யூனிசம்னா என்னது, அவங்க என்ன ஐடியாவை ப்ரொபோஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். கார்ல் மார்க்ஸ் வாழ்ந்த காலகட்டம் வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இயந்திர புரட்சி, தொழில் புரட்சி ஏற்பட்ட ஒரு காலகட்டம். அதாவது இதுவரைக்கும் அக்ரிகல்ச்சர், விவசாயம் சார்ந்து இல்லைன்னா ஒரு விஷயத்தை பண்றாங்கன்னா அதை மேனுவலாக பண்ணுவாங்க, கையில் பண்ணிட்டு இருந்தாங்க மக்கள். திடீர்னு ஒரு நாள் புதுசு புதுசான இயந்திரங்கள்லாம் வந்துச்சு ஃபேக்ட்ரிக்கு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் உருவாச்சு. எல்லா விஷயத்தையும் மக்கள் ஆட்டோமேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன ஆகும், ப்ரொடக்ஷனுடைய ஸ்பீட் அதிகமாகும். குறிப்பிட்ட காலகட்டத்தில், ரொம்ப கம்மியான காலகட்டத்தில் அதிகமான பொருளை வந்து உற்பத்தி பண்ண முடிஞ்சது. இதே காலகட்டத்தில் ஸ்டீம் என்ஜின் அது வந்த உடனே ரயில்வே ட்ராக் அதிகமாக போட ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன ஆகும், உற்பத்தி பண்ண பொருளை ஈஸியாக இங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு போக முடிஞ்சது. இதனால இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த உற்பத்தி பண்ணுற பொருளை ஓன் பண்ணவங்க, அந்த ஃபேக்டரி ஓனர்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக பணக்காரனானாங்க. குறுகிய காலகட்டத்தில் மிகப்பெரிய செல்வத்தை வந்து அவங்களால சேர்க்க முடிஞ்சது. அதே நேரம் அவங்க ஃபேக்ட்ரியில் அந்த ஃபேக்டரியை மட்டுமே சார்ந்து அந்த ஃபேக்டரியினுடைய அதில் லேபராக வாழ்ந்தவங்க, லேபராக வேலை பண்ணவங்க, அவங்க ஏழையாகவே இருந்தாங்க அப்படின்ற அந்த வித்தியாசத்தை கார்ல் மார்க்ஸ் பார்க்குறாரு. கார்ல் மார்க்ஸ் பிறந்த ஆண்டு எயிட்டீன் எயிட்டீன், ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு. அவர் பிறக்கிறதுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டிருந்துச்சு. நீங்கள் கார்ல் மார்க்ஸை புரிஞ்சுக்கணும்னா பிரெஞ்சு புரட்சியை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிரெஞ்சு புரட்சியில் வந்து என்ன ஆச்சுன்னா, மோனாக்கி, மன்னராட்சி, மன்னராட்சி முறையை நாங்கள் ஒழிக்கிறோம் அப்படின்ற பெயரில் இவங்க என்ன பண்ணாங்க, அது கூட சேர்ந்து மதம், மன்னராட்சி முறையில் இருக்கிற மற்ற எல்லா விஷயங்கள், முக்கியமாக கேபிட்டலிசம் அப்படின்ற இந்த விஷயத்துக்கு எதிராக மக்கள் திரும்ப ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு ஆள் தான் கார்ல் மார்க்ஸ். கார்ல் மார்க்ஸ் எப்படி உலகத்தை பார்த்தாருன்னா, ஒரு விஷயம் ஹிஸ்டரியில வந்து முன்னோக்கி போகுதுன்னா அதுக்கு பின்னால் இருந்த எல்லா விஷயத்தையும் அது காலி பண்ணணும். ஏன்னா ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயம் மக்களால் ஃபாலோ பண்ணப்படுது, மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க அந்த ஒரு சிஸ்டமை. ஆஃப்டர் சம் டைம் அந்த சிஸ்டம்ல இருக்கிற பிரச்சனைனால மக்கள் என்ன பண்றாங்க, அதற்கு எதிராக திரும்புறாங்க. அப்ப என்ன ஆகும், இதை உடைக்கிறாங்க. உடைச்சி அங்கிருந்து ஒரு புது சிஸ்டம் உருவாகுது. எப்படி ஐரோப்பாவில் பிரெஞ்சு புரட்சி மூலமாக மோனார்க்கியை நாங்கள் உடைக்கிறோம், மன்னராட்சியை நாங்க காலி பண்றோம் அப்படின்னு சொல்லி அங்க வந்தவங்க ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் சிஸ்டம்க்கு எதிராக அவங்க செயல்பட்டு அதை தூக்கி தூர போட்டுட்டு புதுசா அங்க ஒண்ண கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ இந்த சேம் விஷயத்தை கார்ல் மார்க்ஸ் எக்கனாமிக்ஸ்க்கு அப்ளை பண்ணாரு. கேபிட்டலிசம்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒருத்தங்கிட்ட மீன்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன், ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்றதுக்கான அந்த மூலம் கேபிட்டல் அவங்ககிட்ட இருக்கு. அதை பயன்படுத்தி மெஷின்ஸ் வாங்குறான், ஃபேக்டரிஸ் கட்டுறான். அப்ப என்ன ஆகும்? அவனை சார்ந்து அந்த உற்பத்தி பண்றதுக்கான பொருள் இல்லாதவங்க அவனை சார்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? இவன் பணக்காரனாயிட்டே இருக்கான், இவனை சார்ந்து இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போ அங்க ஒரு கிளாஷ் வரும். ஏன்னா இவனுக்கும் அவனுக்குமான அந்த டிவைட் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ end of the day capitalism கண்டிப்பாக அழிஞ்சி கேபிட்டலிசம் இருந்த இடத்துல கம்யூனிசம் அப்படின்ற ஒரு புது கொள்கை உருவாகும். நம்ம உருவாக்கணும் அப்படின்ற விஷயத்த உருவாகும் அப்படின்ற மாதிரி கார்ல் மார்க்ஸ் ப்ரப்போஸ் பண்ணாரு. இப்போ இந்த புக் இருக்கு இல்லையா, கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, இதை எழுதுறதுக்கு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால இந்த ஜெர்மன் ஐடியாலஜி அப்படின்ற பெயர்ல ஒரு புக் அவர் எழுதினாரு. அந்த புக்கில் கம்யூனிசம் அப்படின்ற இந்த தியரியை நான் ஏன் கொண்டு வரேன், இதனுடைய நோக்கம் என்ன, what is the ultimate goal அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு. Communism is for us not a state of affairs that is to be established. Communism அப்படின்றது ஒரு இடத்துல அமர்த்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. We call communism the real movement that abolishes the present state of things. அதற்கு மாறாக கம்யூனிசம் என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற விஷயத்த மொத்தமா அபாலிஷ் பண்ண போறோம், அகற்ற போறோம், அதை ஒழிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச், ஒரு முழு மாற்றத்தை நாங்கள் ப்ரப்போஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே அவர் வந்தார். அதே மாதிரி கார்ல் மார்க்ஸினுடைய அவருடைய கொள்கையை வந்து நம்ம ஒற்றை வரியில சொல்லணும்னா, யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் கான்சென்ட்ரேட்டடா போய் சேரக்கூடாது. ஒருத்தங்கிட்ட ஒரு விஷயம் மொத்தமா சேரக்கூடாது. அது எல்லா விஷயமும், ஃபார் எக்ஸாம்பிள் பணமோ பொருளோ நிலமோ இந்த மாதிரி உடைமைகள், ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரி எந்த விஷயமுமே எந்த ஒரு விஷயத்திலையும் ஒருத்தன் ஸ்பெஷலிஸ்டா மாறக்கூடாது. இந்த விஷயமா அவர் தான் அதுக்கு அத்தாரிட்டின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு அதே புக்கில் அவர் இன்னொன்று எழுதினார். அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. In communist society where nobody has one exclusive sphere of activity. நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண போற இந்த கம்யூனிஸ்ட் சொசைட்டில என்ன ஆகும்னா, யாருக்குமே எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஆக்டிவிட்டியை ஒருத்தர் பண்ண மாட்டாரு, பண்ணக்கூடாது. Society regulates the general production and thus makes it possible for me to do one thing today and another tomorrow, to hunt in the morning, fish in the afternoon, rear cattle in the evening, criticize after dinner, just as I have in mind, without ever becoming hunter, herdsman or critic. ஒருத்தன் மாட்டு பண்ணை வச்சிருக்கான், ஒருத்தன் விமர்சனம் பண்றான், ஒருத்தன் மீன் பிடிக்கிறான். அப்போ மீனவன் அப்படின்ற மாதிரி ஒரு கம்யூனிட்டி. இவனா இவன் வந்து மீன் பிடிப்பான், இவன் வந்து விமர்சனம் பண்ணுவான், இவங்கிட்ட மட்டும்தான் கேட்டில் ரேஞ்ச் இருக்கும், பண்ணை இருக்கும், மாடு மேய்க்கிற மாடு வளர்க்குற பண்ணை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்கிட்ட ஒரு விஷயம் குவியக்கூடாது. இந்த விஷயத்த நீங்க கேட்கறதுக்கு ரொம்ப கரெக்டா தெரியும். கம்யூனிசம் உடைய மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு ஏன் கம்யூனிசம் வந்து ரொம்ப ஒரு அப்பீலிங்கான விஷயமா மாறிச்சுன்னா, அதனுடைய அந்த நோபல் காஸ். மேல நீங்க பார்க்கும்போது எல்லாரும் சமமா இருக்கணும், ஒருத்தங்கிட்ட எல்லாம் சேரக்கூடாது அப்படின்றது நல்ல விஷயம் தானே உங்களுக்கு தெரியலாம். பட் அதை நான் பின்னால் பேசணும். ஏன்னா இப்போ நான் பேச போகிறது அவங்களுக்கு நம்ம ஒரு ஃபேர் சான்ஸ் கொடுக்கணும். முதல்ல தப்புன்னு ஒன்றை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னால் what is that அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ கார்ல் மார்க்ஸ் அவருடைய கொள்கையை வந்து எப்படி கட்டுறாருன்னா, அதனுடைய பேசிக் ஃபவுண்டேஷன் என்ன அப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம். அதை தமிழில் வந்து பொருள் முதல்வாதம் அப்படிம்பாங்க. அதாவது பொருள் தான் ஃபஸ்ட்டு, பணம் தான் அடிப்படை. எந்த ஒரு விஷயமும் வரலாற்றில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அதே மாதிரி கிளாஸ் ஸ்ட்ரகிள். இப்போ ரெண்டு கிளாஸுக்கு நடுவில், இப்போ ரெண்டு வகுப்பினர் அவங்களுக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா, அதனுடைய டிரைவிங் ஃபோர்ஸ், அதனுடைய உந்து சக்தி எது அப்படின்னா பணம். பணம் சார்ந்து இருக்கிற அந்த பொருளாதார பிரிவுகள் இருக்குல்ல, அது மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அப்போ என்னது, இந்த கிளாஸ் டிஃபரன்ஸை நம்ம பிரிட்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் முடிச்சு விட்டுலான்ற மாதிரி அவர் நம்பினார். அப்போ பொருளாதாரம் அப்படின்ற அந்த ஆங்கிளில் நீங்கள் உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, அக்கார்டிங் டு மார்க்ஸ் உலகத்தில் மொத்தம் ரெண்டே ரெண்டு குரூப் தான். ஒன்று பூஜுவா, ஃபேக்ட்ரி ஓனர்ஸ், பணம் படைச்சவங்க. இன்னொன்று ப்ரோலட்டேரியட், ஏழைகள், லேபரர்ஸ். அப்போ இந்த ரெண்டு குரூப்புக்குமான பிரச்சனை, இந்த ரெண்டு குரூப்புக்குமான இந்த டிவைடு தான் கிளாஸ் ஸ்ட்ரகிள், வர்க்க பேதம், வர்க்க போராட்டம் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, இந்த பூஜுவா, இந்த ஃபேக்ட்ரி ஓனர்ஸனுடைய இவங்க எப்படி ஆப்ரேட் ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணிட்டு சேலரி அதில் வேலை பார்த்தவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த சேலரிக்கும் உற்பத்தியான பொருளுக்குமான அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நூறுரூபாய்க்கு ஒரு பொருளை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அதை விற்கிறான். அதை ப்ரொடியூஸ் பண்ணவனுக்கு சேலரியை பத்து ரூபா கொடுத்துட்டு நாற்பது ரூபாய் அவன் எடுத்துக்கிறான். இதுவும் நீங்கள் கேட்குறதுக்கு சரிதானாங்க அப்படின்னு தோணும். பட் இதை நம்ம பின்னால் பார்க்கலாம். இப்போது இவர் எப்படி யோசிக்க ஆரம்பிச்சாருன்னா, இந்த சர்ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வர்ற இந்த லாபத்தை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, அப்போ இது ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷன், இது ஒரு சுரண்டல் அப்படின்னு அவர் நம்ப ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் கார்ல் மார்க்ஸ் சொன்ன விஷயம் அது வந்து இந்த புக்கில் கிடையாது, அவருடைய தாஸ் கேபிட்டால் அப்படின்ற ஒரு புத்தகம், ரொம்ப ரொம்ப பெரிய புக்கு, கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு முக்கியமான ஒர்க்கு. நீங்கள் முடிஞ்சால் அதையும் சேர்த்து படிச்சிருங்க இதை படிச்சுட்டு. பட் அவர் அதில் சொன்ன விஷயம் வந்து லேபர் தியரி ஆஃப் வேல்யூ, எல்டிவின்னு சொல்லுவாங்க.